நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வேப்ப மரத்தை பற்றி பார்க்க போகிறோம். வேப்ப மரம் வந்து ஒரு பயங்கரமான கிருமி நாசினி. இந்தியாவிலே வந்து அதிகமாக காணப்படுறது வந்து நம்ம தமிழ்நாட்டில் தான். அதாவது நம்ம வீட்டு பக்கத்துலேயோ வீட்லேயோ ஒரு வேப்ப மரம் இருந்ததுன்னா நோய் வந்து நம்மளை வந்து அவ்வளோ சீக்கிரம் தாக்காது. எந்த நோயாக இருந்தாலும் நம்மளை தாக்காது. ஸோ நம்ம வந்து வேப்ப மரத்தோட நன்மைகளை பற்றி விரிவாக நான் இன்னொரு வீடியோவில் போடுறேன். நம்ம வந்து அவசியத்துக்காக வீட்டு பக்கத்தில் இருக்கிற ஒரு வேப்ப மரத்தை வெட்டினாலோ, இல்லை நம்ம வீடு கட்ட போகிறோம், ஏதோ ஒன்று ரோடு போட போகிறோம், ஏதோ ஒன்று அவசியத்துக்காக ஒரு வேப்ப மரத்தை வெட்டினாலோ ஒரு 5 வேப்ப மரம் நடுங்க. ஏன்னா வந்து வேப்ப மரத்தோடைய அவசியம் வந்து ரொம்ப முக்கியமானது. காற்றில் வந்து இந்த வேப்ப மரத்துடைய இது வந்து கலந்துருந்ததுன்னா நமக்கு வந்து நோய் அண்டாது. நன்றி, வணக்கம். அதுக்கு முன்னாடியே கட் பண்ணிடலாம்.